அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான யோகம் எந்தெந்த விஷயங்களில் உள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்திற்கு மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஒன்பதில் குரு என்பது உச்சபட்ச வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் மூன்று ஆறு பதினொன்று அமோகமான வளர்ச்சியை கொடுப்பார் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டு கிரகநிலைகளும் ஒன்பது மற்றும் ஆறில் சஞ்சரிப்பது குரு சனி யோகம் நிறைந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது எனவேதான் புதையல் யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது பல்வேறு விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தமிழ் புத்தாண்டில் உறுதிப்படுத்துகிறது தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள்ல மிக பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக குரு தமிழ் புத்தாண்டு துவங்கிய பதினெட்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடான நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்திக் கொடுக்க போகிறாரு அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக பல்வேறு வலுப்படுத்துகிறது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் விலகும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்பட தகராருங்க இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி சித்திரை மாதம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிசர்வராசியில் அமரக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிசர்வராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார் எனவே எதிர்பாராத பல நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே சமயம் வக்ரகதியிலும் குரு வலுவிழந்து தருணங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்களை சந்திப்பதற்கான சாத்திய கூறுகள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும் ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு இந்த தமிழ் வருடம் முழுவதும் துமே அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து செஞ்சரிப்பார் எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய சிரமம் ஏற்படாது நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அதிலும் குறிப்பாக கும்பராசியில் அமர்ந்திருக்கும் போது குடம் குடமாய் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றி சனி எனவே இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தங்களுடைய நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன இந்த இரண்டு கிரக இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்த விதமான மாறுதலையும் செய்யவில்லை ஏனென்றால் ராகு குருவுக்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலும் கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய விலகும் அது மட்டுமல்லாது தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களிலேயே தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதைக்கு மேல் ராகு மற்றும் கேது கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் வீரிய தன்மை என்பது குறைகிறது எனவே ராகு கேது இதுவால் சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக இனி குறைவதற்கான யோகம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனென்றால் இந்த தமிழ் வருடத்தில் ராகு கேது பயிற்சி இல்லை இந்த வருடத்திற்கு பிறகு ராகு கேதுவின் பயிற்சியானது நடைபெறுகிறது எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதிலும் குறிப்பாக புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகத்தை மிக வலுவாக கொடுக்கும் ன ஏனென்றால் சனி ஆட்சி பலமும் சுக்கரனின் வீட்டில் குருவும் இருப்பது மிக அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த வருடம் துவங்கும் போது உச்சத்தில் என மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது வருடத்தின் துவக்கத்தில் மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மை வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகம் உண்டு சந்திரனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் சிக்கல் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் அதீத கவனத்துடன் இருங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்கள் ஈடுபட வேண்டாங்க மிக முக்கியமாக நல்ல காரியங்களை ஈடுபடும் போது சந்திர அஷ்டம தினங்கள்ல அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம் சந்திர நஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்கள்ல பல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில்தான் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இந்த வருடம் முழுவதும் மேலும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக பல்வேறு இடங்கள்ல மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் செவ்வாயனுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வருடத்தில் செவ்வாயின் உச்சம் என்பது இல்லை இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது எனவே திட்டமிட்டபடி புதிதாக வீடு நிலம் வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் போன்றவை அதீதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த மிகவும் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இருந்தாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளதால் பல்வேறு விதமான நிகழ்வுகள் நல்லதொரு மாற்றம் உண்டு குரு மங்கள யோகம் குரு யோகம் என பல யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது சுக்ரன் மிக வலுவாக உச்சம் பெற்ற துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக காத்திருக்கிறது புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது புதன் இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலு பெறுகிறார் எனவே அதற்கு பிறகு சுபத்துவ பாதையில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் திரும்பியபோது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் சாதகமற்ற இருக்கக்கூடிய தருணங்கள்ல சற்று கவனம் தேவை அலட்சியத்துடன் செயல்பாட்டால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளையும் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு ஆகவே இவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அலட்சியத்தை தவிர்த்து கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன் சுக்கரன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் பிறகு வருடத்தின் மத்திய பகுதியில் புதன் உச்சம் பெறுகிறார் இந்த நான்கு கிரகநிலைகளின் உச்சம் நிறைந்த ஆண்டு நிச்சயமாக பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய கடைகளை விலக்கி நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக வருடம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த வருடம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கன வெற்றிகரமாகவும் நிறைவேற்றுவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கிறது மூன்று ஐந்து ஆகிய இடங்களையும் வலுப்படுத்துகிறதுங்க குருவினுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு விழுவது அனைத்து விதமான காரியங்களிலும் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி அனைத்தையும் புதையல் யோகமாக மாற்றக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் குடும்ப வருமானம் இரட்டிப்பாக கூடிய யோகம் உண்டு கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கட்டும் திருமணம் புத்திர பாக்கியம் காதுகுத்து வளகாப்பு புது என பல அடுக்கடுக்கான மங்களகரமான நிகழ்வுகளை இந்த ஆண்டில் சந்திக்கலாம் அது மட்டுமல்லாது எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல விசேஷ தருணங்கள் இந்த தருணத்தில் கிடைக்கும் உத்தியோக ரீதியாகவும் வெற்றி வாய்ப்பை தேடி ஆரங்க ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு மற்றும் ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய சனி எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் அது மட்டுமல்லாது புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என அனைத்திலும் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறை thank <laughs> you சூர வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு மிகப்பெரிய அளவில் லாபத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வருடத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலை மாறி மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் வளர்ச்சி நிச்சயமாக தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் கிடைக்கும் ஆக ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கேது ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் அவருடைய சஞ்சார நிலை பாதிக்கு மேல் கடப்பதால் அவருடைய வீரியம் என்பது குறைகிறது எனவே எதிர்மறையான சிந்தனை கற்பனையான பயங்கள் முற்றிலும் விலகுவதற்கான வாய்ப்பு கனிராசிக்காரர்களுக்கு இணைந்திருந்தாலும் செவ்வாய் இணைந்திருந்தாலும் பின்னர் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி செஞ்சரிக்கிறார் மங்கள காரகன் செவ்வாய் எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல பல மாறுதல்கள் உண்டு அதிலும் குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளை திட்டமிட்டபடி சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது சுக்கரன் மிக வலுவாக ஏழில் உச்சம் பெற்றிருக்கிறார் பிறகு பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறாரு அமைப்பு இந்த வருடம் முழுவதும் அள்ளி கொடுக்கிறது கலைத்துறை அரசியல் துறையில் உச்சபட்ச வளர்ச்சியையும் கணிராசிக்காரர்கள் காண்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மற்ற பெண்மணிகளை விட கணிராசிக்கார பெண்மணிகளுக்கு புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக அமைகிறது ஏனென்றால் ஒன்பதில் குருவும் ஏழில் சுக்கரன் உச்சம் இருக்கிறார் பிறகு சுக்கர மங்கள யோகம் என குரு மங்கள யோகம் என பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதால் வாழ்வில் பல்வேறு வகையில மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது புதனும் பெறுகிறார் இந்த வருடம் துவங்கிய மூன்று நாளில் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பது ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது சூரியன் என அனைத்து கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் நல்ல முன்னேற்றம் உண்டு சூரியனின் சந்திரனின் அதிகாரமும் ஆளுமையும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார் சுற்றமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் சற்று கவனம் தேவை மற்ற தருணங்கள்ல நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் மேலும் கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடத்தை புதையல் நிற யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து முருகாமில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்